Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாரு. இந்த ஆறுதல் சத்தம் ஊழியத்தின் மூலமாய் அநேகருக்கு கர்த்தர் ஆறுதலையும் தேறுதலையும் மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கும் இன்றைக்கு அப்படி ஒரு காரியத்தை செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு வசனத்தை வாசித்து ஜெபிக்க போகிறோம். யோவான் 21ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பேதுரு இயேசுவை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். ஆண்டவர் பேதுருவை பார்த்து கேட்கிறாரு, பேதுருவே என்னை நேசிக்கிறீரா? பேதுரு சொல்கிறார், நீ அறிந்திருக்கிறீர். இரண்டாவது காரியம், பேதுருவே நீ என்னை நேசிக்கிறாயா? அவன் சொல்றான், ஆண்டவரே நான் நேசிக்கிறேன்ப்பா. மூன்றாவது முறை ஆண்டவர் எதிர்பார்த்த ஒரு பதில் பேதுரு வாயிலிருந்து வருது, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். எவ்ரி திங், எல்லாம் உங்களுக்கு தெரியும்ப்பா, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு தெய்வ பிள்ளைய, நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நமக்கு ஒரு சந்தேகம் என்ன தெரியுமா? என் கஷ்டம் ஆண்டவருக்கு தெரியுமா? சில பேர் சொல்ற காரியம், கடவுளுக்கு கண் இருக்குதா? அப்படி கண் இருந்தால் என் வாழ்க்கையில் நடக்கிற இந்த வேதனைகளையும் போராட்டங்களையும் அவர் பார்த்து கொண்டு அமைதியாக இருப்பாரா? நான் படுகிற இந்த கஷ்டங்களை பார்த்து கொண்டு அமைதியாக இருப்பாரா? என் உபத்திரவங்களை பார்த்து கொண்டு அந்த தெய்வம் அமைதியாக இருக்குமா? ஆயிரம் கேள்விகள் வரும். ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற ஆண்டவர். யாத்திராகமத்தில் வாசிக்கிற மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் எகிப்து தேசத்துல படுகிற அந்த வேதனைகளை, அவர்கள் படுகிற அந்த கஷ்டங்களை நான் அறிந்திருக்கிறேன். என் அன்பு தெய்வ பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். உங்க வேதனை அவருக்கு தெரியும், உங்க துக்கம் அவருக்கு தெரியும், உங்க பாடுகள் அவருக்கு தெரியும். நீங்க எதுக்காக அங்கலாய்க்கிறீங்க, ஏன் கண்ணீர் விடுறீங்க, உங்க வாழ்க்கையில் நடக்கிற போராட்டம் என்னன்னு அவருக்கு தெரியும். ஏற்ற வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். ஏற்ற வேளையிலே கர்த்தரிடத்திலிருந்து பதில் வரும். இந்த நிச்சயத்தோடு காத்திருங்க. ஒன்னே ஒன்று நீங்க சொல்ல வேண்டியது, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன், என் வேதனை உமக்கு தெரியும்பா. உடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. 139ஆம் சங்கீதத்தில் தாவீது சொல்கிறார், என் உட்காருதலையும் என் எழுந்திருதலையும் அறிந்திருக்கிறீர்.
என் நாவிலே சொல் உருவாவதற்கு முன்னமே அது உமக்கு தெரியும்பா. நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்பதை உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற ஒரு தகப்பனைத்தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? அப்புறம் ஏன் சோர்ந்து போறீங்க? அப்புறம் ஏன் மூலையில முடங்கி போறீங்க? தைரியமா இருங்க. ஏற்ற வேளையிலே உங்களுக்கு தேவையான, எனக்கு தேவையான அற்புதங்கள் கடந்து வரும். இன்னது தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். ஏற்ற வேளையிலே உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஏற்ற வேளையிலே உயர்வு தேடி வரும். ஏற்ற வேளையிலே கர்ப்பத்தை தருவார். ஏற்ற வேளையிலே வீடு வாசலை வாங்க உதவி செய்வார். ஏற்ற வேளையிலே நல்ல சமாதானத்தை கட்டளையிடுவார். ஏற்ற வேளையிலே நல்ல பதவி உயர்வை கட்டளையிடுவார். நீங்க எது எதுக்கெல்லாம் ஜெபிக்கிறீங்களோ அந்த வேளை வரும்பொழுது அதையெல்லாம் அறிந்திருக்கிற தகப்பன் அதை செய்து முடிப்பார். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் சகலத்தையும் செய்து உங்களை நடத்துவார். சந்தோஷம் தானே? ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன். வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை செய்து இவர்களை ஆசீர்வதியும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கெஞ்சி பிரார்த்திக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.